இந்த Quran ஐ கொண்டே அன்றி இதல்லாத வேறு ஒன்றை கொண்டு அல்ல அப்படிங்கிறத நாம நினைவுறுத்த விரும்புறோம். இதை Quran உடைய ஏராளமான வசனங்கள் நமக்கு அதை நமக்கு சுட்டி காண்பிக்கும். மேலும் 69வது அத்தியாயத்தினுடைய 44வது வசனம் என்ன சொல்லுதுன்னா, அகிலத்தாருக்கெல்லாம் இறைவனிடம் வந்து இறக்கி அருளப்பட்டதாகும். இங்க இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புறேன். இதுங்கிற விஷயம்லாம் இன்னொன்றை குறிக்குது. இந்த இதுங்கிற விஷயம் இது இறக்கப்பட்டது, இதுங்கிற வசனத்தை வச்சு அல்லாஹ் சொல்றாரு, இந்த Quran ஐ நீங்கள் பின்பற்றும் வரை வழிகாட்டில் போக முடியாதுன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இதுங்கிற வார்த்தையும் Quran தான் குறிக்கிறத தவிர்த்து வேறொன்றை அல்லங்கிறதை நம்ம விளங்கிக் கொள்ளணும். மேலும் சகோதரர் தொடர்ந்து படிப்போம். 45வது வசனம் சொல்ற, அவருடைய அகிலத்தாருக்கெல்லாம் இரட்சகரிடமிருந்து இது இறக்கி அருளப்பட்டதாகும், அன்றியும் நம் மீது சொற்களில் சிலவற்றை இட்டுக்கட்டி அவர் கூறியிருப்பாரானால், இது அல்லாத வேற விஷயங்களை சொல்லும்படியாக அவர்கள் தூண்டப்படுகிறார்கள். முகமது அன்றைய கால நயவஞ்சகர்களால 10வது அத்தியாயம் 15வது வசனத்துல படிப்போம். மேலும் இதுங்கிற வார்த்தையை குறித்து சொல்லுவாங்க, இதுங்கிறது வேற ஒரு புத்தகத்தை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எந்த புத்தகத்துல அதை பற்றிய குறிப்பு இதுங்கிற இருக்குதோ அது அதை குறிப்பாக இருக்குமே தவிர்த்து இன்னொன்றை குறிக்கக்கூடியதா இருக்காதுங்கிறது நடைமுறையில நம்ம எல்லாரும் உணர்ந்த ஒரு விஷயமா இருக்குது. இந்த இடத்துல 10, 15 10வது அத்தியாயம் 15வது வசனம் என்ன சொல்லுதுன்னா, இது அல்லாத வேற ஒரு Quran ஐ நீங்க கொண்டு வாங்கன்னு அந்த மக்கள் வலியுறுத்துறாங்க. அந்த நயவஞ்சகர்கள் முகமதோட இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் மீது தெளிவான நம் வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்ட பொழுது நம்முடைய சந்திப்பை நம்பாதவர்கள் அல்லாஹ் இந்த வசனங்களை இறக்கிறார். யாருக்கு? அன்றைய மக்களுக்கு, வழிகாட்டும்படியான மக்களுக்கு இந்த வசனங்களை இறக்கிறாரு. நம்முடைய யாரு விளக்க வேற மாதிரியான விஷயங்களை கேட்கறாங்கன்னா அல்லாஹ்வுடைய சந்திப்பை நம்பாதவங்க தான் கேட்கறாங்க. அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய சந்திப்பை நம்பக்கூடியவர்கள் அதாவது அந்த விஷயங்களை வேற விஷயங்களை கேட்கல. அல்லாஹ்வுடைய சந்திப்பை நம்பக்கூடாதவர்கள், நம்பாதவர்கள் தான் கேட்கறாங்க. இது அல்லாத வேறு ஒரு Quran ஐ நீர் கொண்டு வாரும், இது அல்லாத வேற ஒரு Quran என்கிற இன்றைக்கு இது அல்லாத வேற ஒரு விஷயங்களை வைத்துக் கொண்டு அவைகளும் Quran உக்கு இணையாக இன்றைக்கு மக்களால் பின்பற்றப்பட்டு வருகின்றது. மேலும் இது இரண்டாவது Quran ஏ, அந்த அளவுக்கு இது ஒரு சிறந்த இதெல்லாம் புத்தகங்களை இது Quran உக்கு அடுத்தபடியாக உள்ளது அப்படிங்கிற நிலையை அன்றைக்கு மக்கள் எடுத்திருக்காங்க. இது அல்லாததை இந்த Quran அல்லாததை பின்பற்றக்கூடியவர்கள். ஆனா அந்த அன்றைய காலகட்டத்திலேயே அன்றைய மக்கள் நயவஞ்சகர்களாக இருக்கக்கூடிய அந்த மக்கள், நிராகரிக்கக்கூடியவர்களாக இருக்கிற மக்கள் அந்த முகமதை வலியுறுத்துகிறார், பிரஷர் கொடுக்குறாங்க. இது அல்லாத வேற ஒரு Quran ஐ கொண்டு வாங்க, இல்லைன்னா இதை மாற்றுங்கன்னு சொல்றாங்க. அதற்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் மனப்போக்கின்படி அதை மாற்றி அமைக்க எனக்கு உரிமை இல்லை, என் மீது வஹியாக அறிவிக்கப்படுவதை தவிர வேறு எதையும் நான் பின்பற்றுவதில்லை.
வகையாக அறிவிக்கப்படுவதுன்னா இதெல்லாம் இன்னொரு வகையாக அறிவிக்கப்படும் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறாங்க. அந்த நிலை இல்லை. இந்த Quran மட்டுமே எனக்கு வகையாக அறிவிக்கப்படுகிறது. 6:19 சொல்றாரு. 6:19 என்ன சொல்றாரு? இந்த Quran எனக்கு வகையாக அறிவிக்கப்படுகிறது. இந்த யாரை வச்சு சாட்சி சொல்றாரு? அல்லாஹ்வை சாட்சியா, மிகப்பெரிய சாட்சியான அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து இந்த Quran எனக்கு வகையாக அறிவிக்கப்படுகிறது என்று சொல்கிறார். ஆனால் சகோதரர்கள் சொல்றாங்க, இதல்லாத வேறொன்றும் வகையாக இறக்கி அருளப்படுகிறது, இதல்லாத வேறொன்றும் வகையாக வந்திருக்கின்றது என்பதாக சகோதரர்கள் ஏற்கனவே வாதங்களை வைத்தார்கள். ஆனா மேலும் சொல்றாரு, நான் பின்பற்றுவதில்லை, என் இரட்சகருக்கு நான் மாறு செய்தால் மகத்தான நாளின் வேதனைக்கு நான் நிச்சயமாக பயப்படுகிறேன். அப்போ இதல்லாத வேறொன்றை இட்டுக்கட்டி கூறும்படியாக அவர்களை பிரஷர் கொடுக்குறாங்க. அப்ப சொல்றாங்க, இது மகத்தான நாள், இது அல்லாத வேற ஒரு விஷயத்தை நான் சொன்னனாக்க என்னுடைய ரட்சகருக்கு நான் பயப்படுறேன், நான் சொல்ல மாட்டேன்னு முகமது அங்க சொல்றார், வாக்குறுதி அளிக்கிறார். அப்படி வாக்குறுதி அளித்த முகமது வேறொரு மாதிரியான விஷயங்களை சொல்வாரா? இதல்லாத வேற ஒன்று அவர் சொல்லியிருப்பாரா? மக்களுக்கு வழிகாட்டும்படியாக ஒரு விஷயமாக, தீர்ப்பு கூறும்படியாக உள்ள விஷயமாக எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லுவாரா? நல்லா சிந்திச்சு பாருங்க சகோதரர்களே. மேலும் சகோதரர் சொல்றாங்க, 17வது அத்தியாயத்தினுடைய 41வது வசனம் சொல்லுது, இன்னும் அவர்கள் படிப்பினைகள் பெறுவதற்காக இந்த Quran இல் திட்டமாக விளக்கங்களை கூறியுள்ளோம், எனினும் அவர்களுக்கு வெறுப்பை தவிர அது அதிகப்படுத்தவில்லை. இந்த Quran ல படிப்பினைகள் பெறுவதற்காக இந்த Quran ல விளக்கங்களை கூறியிருக்கிறோம், ஆனா அந்த விளக்கங்கள் அவர்களுக்கு வெறுப்பை உண்டாக்குகின்றன தவிர சந்தோஷத்தை உண்டாக்கலன்னு சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரியான நிலைமையில 17வது தொடர்ந்து 17வது அத்தியாயத்திலேயே 46வது வசனத்தை பாருங்கன்னா, இல்ல அது இல்ல அது இல்ல அது இல்ல 17வது அத்தியாயத்துல 46 வசனம் நம்ம ஏற்கனவே பார்த்தது.
அதுதான். அதாவதுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல் செயல் அங்கீகாரம் Quran உக்கும் வெளியிலும் உள்ளதா அப்படிங்கிறதாங்க தலைப்பு. என்ன அது நம்ம நிலை, என்ன அதானே Quran உக்கு வெளியிலும் உள்ளது என்பது நம்மளுடைய நிலை. Quran உள்ள மட்டும்தான் இருக்கு என்பது அவருடைய நிலை. அப்போ அவருக்கு வைக்கும்போது சில வசனங்கள் எடுத்து வச்சாங்க, வஹி சம்பந்தப்பட்ட வசனத்தை. அதாவது வஹி சொல் செயல் அங்கீகாரம்னா வஹி தான் அர்த்தம். அதுக்காக அந்த வசனத்தை எடுத்து வச்சாங்க. இந்த வஹி என்ற அந்த வசனத்தை எடுத்து வச்சாங்க. அப்புறம் வசனத்தை அப்புறம் சொல்லுவோம். வஹின்னு சொல்லி எடுத்து வச்சாங்கல்ல, எடுத்து வச்சுட்டு இன்னொரு வசனத்தை எடுத்து வச்சாங்க. அதாவது 45:6 ஃபபி Hadhees உம் பாதல்லாஹி வாயாத்தி இன்னொன்று. இது ஏற்கனவே நேரத்தில் ஒரு 4-5 வாட்டி எடுத்து வச்சதுதான். இது புதுசா அவங்க எடுத்து வைக்கல, எதையுமே அவங்க புதுசா எடுத்து வைக்கலைங்க. நேற்று முந்தான பேசினதான். அதாவது முதல் நாள் உள்ள முதல் தலைப்பும் இந்த தலைப்பும் ஒண்ணு போல அவங்க என்ன சேர்த்து விட்டாங்க. சரி பரவாயில்ல சேர்த்து வச்சுக்கோம், ரெண்டு ஒண்ணு போல நினைஞ்சோம் வச்சுக்கோங்க. கேள்வி என்னன்னு சொன்னா, முதல் வகி கடைசி வகின்னு சொல்லிட்டு இருந்தாங்க நேரத்தம். முதல் வகி, முதல் வகின்னு ஒரு சொல்லு வந்துச்சு. அதுல முதல் வகியில முதல் 5 வசனங்கள் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ இருக்கு இல்லையா, அந்த சூரா முதல் வகின்னாங்க.
ரெண்டாவது, அதுல முதல் 5 வசனங்கள் முதல்ல இறங்குச்சு அப்படின்னாங்க. சூரா 1 கேள்வி 2, நல்லா விளங்கிடுங்க. சூரா 1 கேள்வி 2. அதாவது இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் ஹலக் என்பது முதல் வகிதான் என்றும் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் ஹலக் என்ற சூரா முதல் வகி என்று Quran ல எங்க இருக்கு? வெளியே நீங்க காட்டக்கூடாது. Quran ல உள்ளக்குள்ள அங்கீகாரம் எல்லாம் செயல் வகி எல்லாம் இருக்குன்னு இல்ல. இந்த இக்ரா பிஸ்மியை தான் நான் முதல் முதல்ல இறக்குனேன்னு அல்லாஹ் Quran ல சொல்லிருக்காங்க காட்டணும். சொல் செய்யறாங்க எங்க வகி எங்க காட்டணும்? Quran இந்த இக்ரா பிஸ்மி சொல்லிருக்காங்க கூட இக்ரா பிஸ்மி சொல்லியிருக்கான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் ஹலக் என்ற சூறாவை முதலில் நாம் இறக்கிறோம் சொல்லி அல்லாஹ் Quran ல சொல்லணும். ஒண்ணு. ரெண்டாவது, முதல் 5 வசனத்தை முதலில் இறக்கினோம், அதையும் சொல்லணும். ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, இதாஜா ரசூலுல்லாஹி வல் ஃபத்ஹ் நஸ்ர், இது கடைசி வகை நேரத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த இதாஜா ரசூலுல்லாஹி வல் ஃபத்ஹ் Quran இது கேட்டோனே நமக்கு இதாஜா ரசூலுல்லாஹி இருக்கு இல்லங்கறாங்க. இதாஜா ரசூலுல்லாஹி வல் ஃபத்ஹ் இருக்கு, நாங்க உங்களுக்கு புரிஞ்சு சொல்லிட்டு இருக்கோமே, அது உண்டு, அதுதான் கடைசி வகி, இதைத்தான் நான் கடைசியில் இறக்கினேன் அப்படின்னு Quran வெளியே சொல்லக்கூடாது, Quran ல காட்டணும். இது கடைசியில் இறங்கிய சூரா. மூணாவது கேள்வி. அடுத்து என்ன சொன்னாங்க? அதாவது இந்த மூலப்பிரதி காட்டிட்டு இருந்தாங்க. மூலப்பிரதி இருக்கலாங்க, மூலப்பிரதி காட்டினாங்க தெரியுமா உங்களுக்கு? அந்த வசனத்தை எழுதுங்கப்பா. ஆமா, அதுதான் அது. சரி, ஆமா, 7 68 68 69. இந்த 7 67வது அத்தியாயம் 68வது வசனம் அண்ட் 69வது வசனம் நம்ம சொல்றோம். அவங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க 67வது அத்தியாயம் 68வது வசனம் 69வது வசனம் சொன்னாங்க. சொல்லிட்டு மூலப்பிரதியை காட்டினாங்கல்ல, மூலப்பிரதி அவங்க காட்டினாங்க. அதுல அந்த ஆயத்து முடிவு கிடையாதுங்க. இந்த இருக்கிற ரவுண்டு இந்த முடிவு இதோடு இந்த ஒரு வசனம் முடியுது, இதுக்கு அடுத்து இந்த வசனம் ஆரம்பிக்குது அப்படின்னு என்ன செய்யாது? மூலப்பிரதி கிடையாது. மூலப்பிரதியில் இல்லாதது நீங்கள் தூக்கி காட்டினீர்களே, இந்தியா Quran வேணுமா சவுதி Quran வேணுமான்னு காட்டினாங்களா இல்லையா? இதோ இந்தியா பிரதி, இதோ சவுதி பிரதி. இந்த சவுதி பிரதியிலும் இந்திய பிரதியிலும் இந்த ரவுண்ட் பண்ணவன் எவன்? Quran இருந்து காட்டும். இந்த ரவுண்ட் பண்ணவன் யாருன்னு என்ன செய்யணும்? Quran ல இருந்து காட்டணும். Quran வெளியே போயிடக்கூடாது. அல்லாஹ் வஹி அறிவிக்கணும். இந்த வசனத்தை இத்தோடு நான் முடித்துக் கொண்டேன், நான் நபியை உமக்கு வஹி சொல்கிறேன், வஹி அறிவிக்கிறேன். இதை 68 இதை 68ஆக வைத்துக் கொள், அதிலிருந்து 69 ஆரம்பித்துக் கொள் என்று நான் அறிவிப்பு செய்கிறேன். எனக்கு வஹி வந்தது. இப்படி காட்டும். மூலப்பிரதியில இல்ல, இது ஒவ்வொரு வசனம் மூலப்பிரதி இருக்காது. இந்த நம்பரை நீங்கள் மூலப்பிரதியில் காட்டணும். ஆனால் எங்களை கேட்கக்கூடாது, நீ தான் காட்டுனது. மூலப்பிரதியை காட்டுறது யாரு? அவங்க தான் காட்டினாங்க. நிறைய இருக்கு, டைம்ல அவசர அவசரமா போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி Quran வஹி சொல்றோம், சொல் செய்யற அங்கீகாரம், அதாவது வஹி Quran உக்கு உள்ளே தான், வெளியே வந்துடவே கூடாது. புது இது வந்து முதல்ல இறங்கின வஹி, கடைசியில் இறங்கின வஹி, முதல்ல இறங்கின சூரா, கடைசியில் இறங்கின சூரா, இத்தனாவது ஆயத்து முடியுது இப்படிங்கிறதெல்லாம் Quran இல் சூரத்துல் இக்ரா பிஸ்மி என்பதை நான் முதல் முதலில் இறக்கிறேன் அல்லாஹ் சொல்லணும். எனக்கு வஹியாக அனுப்பப்பட்டதுன்னு சொல்லலாம், அது வஹி Quran ல சொல்லணும். முதல் 5 வசனங்கள் எனக்கு அனுப்பப்பட்டது வஹியா சொல்லணும். அது போல மூலப்படை இதெல்லாம் இல்லையா, அது உண்மையில இந்த ஆயத்து இருந்தா ஒவ்வொரு வசனத்துக்கும் ஆயத்தை போட்டு நம்பர் போட்டது அல்லாஹ் அல்லாஹ் எனக்கு அறிவித்தான் சொல்லி வஹி Quran ல இருக்கணும்.
அதை காட்டிட்டு தான் அடுத்து ஏதாவது பேசணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் செஞ்சுட்டே இருக்கீங்க, ஏதாவது கேட்பணும். இது சம்மந்தமே இருக்கிற வசனம் தூக்கிட்டு இருப்பாங்க. இனிமே எந்த வசனம் தூக்கினாலும் சரி, இதை சொன்னா தான் அடுத்த பேச்சு. இந்த மாதிரி நிறைய கேள்வி இருக்கு.
கேள்விகள் கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட எடுத்து வைக்கிறோம். இந்த கேள்விக்கு பதில் சொல்ற மாதிரி திசை திருப்பி போயிடக்கூடாது. இந்த அமர்வுலையாவது கேட்ட கேள்விக்கு தயவு செய்து பதில் சொல்லுங்க. இந்த அமர்வுலையாவது சரி, கடைசி அமர்வு இதுலயாவது அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுவோமே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வச்சாவது சொல்லுங்க. அப்படி சொல்ல முடியாட்டி எங்களுக்கு சொல்ல முடியாது, நீங்க கேட்டீங்க தான் எங்களால சொல்ல முடியாதுன்னா ஒத்துக்கோங்க.